Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பயணச்சீட்டு வழங்க தவறிய நூற்றி முப்பத்தி இரண்டு நடத்துனர்கள் மீது நடவடிக்கை, ஒன்பது பயணிகளுக்கு அபராதம். காட்டிக் கொடுத்த இசாரா, கிளிநொச்சியில் சிக்கிய ஆள்கடத்தல்காரர்கள், தொலைபேசி அழைப்புகள் ஆராய்வு. பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், பிரதமரின் முன்மொழிவு என்ன? கொழும்பு வாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல், பத்து மணி நேரம் நீர் மின் தடை விநியோகம் தடைப்படுமா? வடிகால் அமைப்பு சபை வெளியிட்ட தகவல். விபச்சார விடுதியில் சிக்கிய குடும்ப பெண்கள். கொழும்பு முன்னணி பாடசாலையில் மூன்று மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம், ஆசிரியைகளுக்கு எச்சரிக்கை. கடல் கொந்தளிப்பு எச்சரிக்கை, யாழ் அச்சுவேலியில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவு. தொடர்பான விரிவான செய்திகள். மேல் மாகாணத்தில் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்க தவறியதற்காக நூற்றி முப்பத்தி இரண்டு தனியார் பேருந்து நடத்துனர்கள் மீது மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் செல்லுபடியாகும் பயணச்சீட்டுகள் இன்றி பயணம் செய்த ஒன்பது பயனாளிகளுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகனத்தை செலுத்தும் போது தொலைபேசியை பயன்படுத்துதல், உரிமம் இல்லாமல் பேருந்தை இயக்குதல் மற்றும் போலி ஆவணங்கள் வைத்திருந்தல் உள்ளிட்ட விதிமுறைகளை மீறியதற்காக இருநூற்றி இருபத்தி எட்டு சாரதிகள் மற்றும் நடாத்துனர்களுக்கு தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களின் சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் கட்டாய மறுபயிற்சி மேற்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் பயணச்சீட்டு வழங்கும் முறை இந்த மாதத்தின் முதலாம் திகதி முதல் அமுல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து தொடர்ச்சியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கும் பிரதான ஆட்கடத்தல்காரர்கள் கிளிநொச்சியில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இசாரா அழைத்துச் செல்லப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது தம்மை யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றவர்கள் தொடர்பில் இசாரா செவந்தி தகவல் வழங்கியுள்ளார். அதற்கமைய நால்வர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களில் மேற்குறித்த ஆள்கடத்தற்காரர்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பலரை அவர் வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளமை தெரிய வந்துள்ளது.
அது மட்டுமின்றி இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட ஹம்பக பாபாவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை ஆராயவும் நீதிமன்றத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. மேலும் கெஹல்பத்ர பத்மேவின் வழிகாட்டுதல்களுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலை சம்பவங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் போன்றவற்றையும் பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சந்தேக நபர்கள் சர்வதேச ரீதியில் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பை முன்னெடுத்து சென்றுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் கொண்டு வரப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. கனேமுல்லை கொலை சம்பவத்தின் பிரதான நபரான இசாரா நாட்டை விட்டு தலைமறைவான நிலையில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள் பிரிவேனாக்களில் உள்ள மாணவர்களுக்கு ஒரு ஜோடி காலணிகளை பெறுவதற்காக வவுச்சர்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாடசாலை தவணை இறுதிக்குள் இந்த வவுச்சர்களை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நலத்திட்ட சலுகைகளை வழங்குவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட தொலைபேசி மென்பொருள் மூலம் ஸ்கேன் செய்யக்கூடிய கியூ ஆர் குறியீடு எண்ணுடன் வவுச்சர்கள் பாதுகாப்பாக அச்சிடப்பட்டு பயனாளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் என்ற முறையில் பிரதமர் ஹரிணி மேற்படி திட்டத்தின் கீழ் பின்வருமாறு மாணவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாடு முழுவதும் இருநூற்றி ஐம்பதிற்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் மாணவர்கள், இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று தொடக்கம் ஐநூறு மாணவர்களை கொண்ட தோட்டப்புற பாடசாலைகளில் ஐம்பத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மாணவர்கள், சிறப்பு தேவைகள் உள்ள முப்பது பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி முன்னூறு மாணவர்கள், பிரிவேனாக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பதாயிரம் சாதாரண அல்லது துறவி மாணவர்கள் என தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு குறித்த வவுச்சர்கள் வழங்கப்பட உள்ளன. கொழும்பு ஒன்று முதல் பதினைந்து வரை மற்றும் பல முக்கிய நகரங்களில் பத்து மணி நேரம் நீர் விநியோகம் தடைப்படும் என்று தகவல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை காலை பத்து மணி முதல் அன்றைய தினம் இரவு எட்டு மணி வரை நீர் விநியோகம் துண்டிக்கப்படும் என அந்த சபை தெரிவித்துள்ளது. அம்பத்தல நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு நீரை பெறும் பிரதான நீர்ப்பம்பிக்கு வழங்கப்படும் மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் ஊடான நீர் விநியோகம் இவ்வாறு துண்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு ஒன்று முதல் கொழும்பு பதினைந்து வரையான பகுதிகளுக்கும் பத்தரமுல்ல, பெலவத்த, கோகந்தர, கொஸ்வத்த, தலவத்தகொட மற்றும் கோட்டே, ராஜகிரிய, மிரிஹான, மாதிவெல, நுகேகொட, நாவல, கொலன்னாவ, ஐடிஎச், கொட்டிகாவத்த, அங்கொட, வெள்ளப்பட்டிய, ஒருகொடவத்த, மகரகம, பொரலஸ்கமுவ ஆகிய பகுதிகளில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட உள்ளது.
கேகாலை வரக்காபொல நகரத்தில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதி ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டதாக வரக்காபொல போலீசார் தெரிவித்துள்ளனர். வரக்காபொல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் பிலேந்தல மற்றும் கெசலகா ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடைய பெண்கள் ஆவார். சந்தேக நபர்கள் வரக்காபொல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களை வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டதுடன் வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் முன்னணி ஆண்கள் பாடசாலை ஒன்றின் மூன்று மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படும் விவகாரம் இன்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவினால் முன்வைக்கப்பட்டது. அக்டோபர் நான்காம் தேதி பாடசாலையின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவரால் மாணவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளானதாக எதிர்க்கட்சித் தலைவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அது குறித்து அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வர முயன்ற இரு ஆசிரியர்கள் அதிபரால் அச்சுறுத்தப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார். இதுவரை கிடைத்துள்ள தகவல்களின்படி பாடசாலை அதிபரும் ஆசிரியர்களும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவில்லை எனவும் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் சஜித் பிரேமதாச கூறினார். முறைப்பாடு அளிப்பதற்கு முயன்ற போது பெற்றோர்களிடம் பிள்ளைகளை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டியிருக்கும் எனவும் வழக்கு பல ஆண்டுகள் நீளும் என்றும் கூறப்பட்டதாகவும் அவர் வெளிப்படுத்தினார். சம்பவத்திற்கு எதிராக பாடசாலைக்கு முன் போராட்டம் ஒன்றை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் விடயம் குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடுமாறும் அரசாங்கத்தை வலியுறுத்தினார். இதன்போது எதிர்க்கட்சித் தலைவருக்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறித்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு ஏற்கனவே விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் இந்த விடயம் குறித்து காவல்துறையும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அமைச்சர் ஜயதிஸ்ஸ மேலும் கூறினார். நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை நிலவும் நிலையில் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி அச்சுவேலியில் நூற்றி பன்னிரண்டு தசம் எட்டு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் நைனாதீவில் நூற்றி பன்னிரண்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி காலையிலிருந்து மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரைக்கான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளின் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். திருகோணமலையில் காங்கேசன்துறை, மன்னார், கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் காலியிலிருந்து மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலி ஊடகத்தின் செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.